Thiyagaraja வாழைச்சேரியிலிருந்து வரார். ஒரு 3.5 வருஷமாக உடம்பு ஃபுல்லாக பத்துறதாம், ஊறுறதாம், எரியுதாம்.
இயேசுவின் நாமத்தில்
ஆமென். ஆண்டவரே, ஆண்டவரே,
பொல்லாத ஆவியே, இந்த சரீரத்தை வேதனைப்படுத்துகிற ஆவியே, இந்த சரீரத்தை உபாதிக்கிற பொல்லாத ஆவியே, நான் உனக்கு இப்பொழுது ஆணையிடுகிறேன். 3.5 வருஷம் இந்த சரீரத்திலே எரிவையும் இந்த சரீரத்திலே நோவையும் கொண்டு வருகிற எல்லா ஆவியின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் உன் கிரியை நான் அழிக்கிறேன். பொல்லாத ஆவியே, உன் கிரியை நான் அழிக்கிறேன். இப்படி எல்லையை விட்டு வெளியேறுகிறாய், எல்லையை விட்டு வெளியேறு இயேசுவின் நாமத்தில். பொல்லாத பிசாச, இந்த சரீரத்தை நான் விடுவிக்கிறேன். இந்த சகோதரனுக்கு எதிராக புறப்பட்டு வந்த ஆவியை பார்த்து, நீ இனிமேல் இந்த சகோதரனை வேதனைப்படுத்துறதில்லை என்று உனக்கு ஆணையிடுகிறேன். உன்னுடைய வாழ்வின் எல்லைகளுக்குள்ளே நீ உட்பிரவேசிக்கிறதில்லை என்று ஆணையிடுகிறேன். உன் கிரியைகள் இந்த நிமிஷம் இவரை விட்டு அழிந்து போகிறது இயேசுவின் நாமத்தில். எழும்புங்க. இந்த நேம் ஆஃப் ஜீசஸ். இப்போ பாருங்க, எரிவா இருக்காண்டு
இல்லை, குறைஞ்சி
குறைஞ்சிருக்குண்டா என்ன இருக்கா? எங்க இருக்கு?
இந்த காலுக்குள்ள
ஜீசஸ் லீவ் now. பாருங்க, இப்போ இருக்காண்டு
இறங்கி போகுது.
இறங்கி போகுது. இது பிசாசினுடைய ஒரு தாக்கம். ஓகே,
துணி அப்படி ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை இல்லை, இது ஒரு பிசாசின் அட்டாக்.
நான் உங்கள்கிட்ட வந்து ஜெயிச்சாதான் எனக்கு ஆண்டவரே.
சரி, இப்போ எரிவோட உங்களுக்கு மேல் வருத்தம் இருந்துச்சா?
மேலே இல்லை.
பாருங்க, இப்போ மேல் வருத்தம் இருக்காண்டு போயிட்டு இயேசுவின் நாமத்தில் இந்த நாளோட 3.5 வருஷங்கள் இந்த மகனை வேதனைப்படுத்தின ஆவிகளை பார்த்து இனி திரும்பி வர்றதில்லை, திரும்பி வர்றதில்லை, வேதனைப்படுத்துறதில்லை இயேசுவின் நாமத்தில். பாருங்க, இப்போ நல்லா இருக்கு. God bless you brother.